நோவாவிடம் பெரிய விசுவாசம் காணப்பட்டது. இதுவரை மழை பெய்யாதிருந்தும் அவன் தேவனை விசுவாசித்தான். சீக்கிரமாகவே தேவையான பொருட்களை நிரப்பிக்கொள்ள பேழை தயாராகியது. விலங்குகள் வந்து சேர்ந்தன. தேவன் ஏழு விதமான இனங்களையும் மற்ற இரண்டு இனங்களையும் கொண்டு வந்தார். பெரிய மற்றும் சிறிய பறவைகளும் மிகச் சிறிய மற்றும் உயரமான விலங்குகளும் பேழைக்கு வந்து சேர்ந்தன. விலங்குகள் வந்து சேர்ந்தபோது ஒருவேளை மக்கள் நோவாவை பரிகாசம் செய்திருக்கலாம். பாவம் செய்வதிலிருந்து மக்கள் விலகவில்லை. அவர்கள் பேழைக்குள் செல்லவும் விரும்பவில்லை. கடைசியாக எல்லா விலங்குகளும் பறவைகளும் பேழைக்குள் சென்றன. பேழைக்குள் வா என்று தேவன் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் அழைத்தார். நோவாவும் அவன் மனைவியும் அவன் மூன்று குமாரரும் அவர்களுடைய மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். தேவன் கதவை அடைத்தார். பின்பு மழை பெய்யத் தொடங்கியது. நாற்பது நாட்கள்.